விரதத்தின் மூலம் உடல் நலமும் மனநலமும் மேம்படுகிறது. விரதம் என்பது உடல் மற்றும் மன ஆரோக்கியத்திற்கு மட்டுமல்லாமல் ஆன்மீக வளர்ச்சியிலும் மிக முக்கிய பங்களிப்பை கொண்டுள்ளது. விரதத்தின் மூலம் செரிமானத்தை மேம்படுத்தலாம், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கலாம், உடல் எடையை குறைக்கலாம். அதேபோல் மன அழுத்தத்தை குறைக்கவும் விரதம் பயன்படுகிறது. கவனத்தை, அதாவது கான்சன்ட்ரேஷனை அதிகரிக்கவும், உள் உணர்வுகளை ஆழமாக அனுபவிக்கவும் விரதமானது உதவுகிறது. இறைவனை நோக்கிய பக்தியை அதிகரிக்கவும், தியானத்தை மேம்படுத்தவும், ஆன்மீக அனுபவங்களை வலுப்படுத்தவும் விரதமானது பயன்படுகிறது. ஆன்மீகத்தில் விரதமானது தன்னை தியாகம் செய்து இறைவனை நோக்கி செல்லும் ஒரு வழியாகவும், விரதம் இருப்பதின் மூலம் இறைவனின் மீதான பக்தியை அதிகப்படுத்தவும், விரதம் இருப்பதின் மூலம் தன்னைத்தானே கட்டுப்படுத்தவும் கற்றுக்கொள்கிறோம். விரதம் இருப்பதின் மூலம் உள் உணர்வுகளுடன் இணைந்து உண்மையான நமக்கான ஒரு ஆன்மீக பயணத்தை மேற்கொள்ள உதவுகிறது. விரதங்கள் பல காரணங்களுக்காக பல்வேறு முறைகளில் கடைபிடிக்கப்படுகிறது. இதில் நோன்பு என்ற விரதத்தில், நோன்பில் ஒரு நாள் அல்லது அதற்கு மேல் உணவு உண்ணாமல் இருப்பது. பாரணை விரதத்தில் குறிப்பிட்ட உணவுகளை தவிர்த்து பழங்கள், காய்கறிகள் போன்றவற்றை மட்டும் எடுத்துக்கொள்வது. கும்பபக்தி என்ற விரதத்தில் குறிப்பிட்ட கடவுளுக்கு அர்ப்பணித்து அவர்களின் பெயரை உச்சரித்து விரதம் இருப்பது. கால விரதத்தில் குறிப்பிட்ட கால இடைவெளியில் உணவு உண்பது. அதேபோல் சப்தமி விரதம், ஏகாதசி விரதம் என்று பல முறைகளில் விரதமானது கடைபிடிக்கப்படுகிறது. ஒவ்வொரு விரதமும் ஒவ்வொரு வழிகளில் உடல்நிலையும் உடல் நலத்தினையும் மன வளத்தினையும் மேம்படுத்துகிறது. ஆன்மீகத்தில் இருந்தாலும் சரி, ஆன்மீகத்தில் இல்லாமல் இருந்தாலும் சரி, விரதம் என்பது உடலுக்கும் மனதிற்கும் மிக ஆரோக்கியத்தை தருவதாக உள்ளது. உடல் ஆரோக்கியம் உள்ளவர்கள் விரதத்தை எப்பொழுது வேண்டுமானாலும் கடைபிடிக்கலாம். உடல்நிலையை மோசமாக இருந்து அல்லது மாத்திரை மருந்துகள் எடுத்துக்கொள்பவர்கள் தகுந்த மருத்துவரிடம் ஆலோசனை பெற்று விரதத்தை மேற்கொள்ளலாம். இதன் மூலம் உடல் ஆரோக்கியத்தை கண்டிப்பாக மேம்படுத்தலாம். அனைவரும் எம்பெருமான் சிவனின் திருவடிகள் பற்றி வாழ்வாங்கு வாழ பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். மகிழ்வுடன் வாழ்க.